வாழ்க்கை தொடர்.
கயமை.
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 கயமை ஜோதிநாதன் ஐயா அவர்கள் தமிழ்நாடு இலக்கியப் பேரவையின் துணைத் தலைவர் ஐயா அவர்கள் உரையாற்ற உள்ளார்கள். ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கியப் பேரவையின் சார்பாக
கயமைன்னா கயமைன்னா தவறு வருது.
மேலே மேலே போடுங்க, மேலே போடுங்க.
வருக வருக என வரவேற்கிறோம்.
கயமைன்னா அப்புறம்
உங்களுக்கு பட்டம் கொடுத்தாப்புல ஆகிப்போச்சு.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம்.
சரியான பட்டம் தான்.
சரியா. நீங்கள் வேணும்னே பண்ணிக்கிறீங்க. அது ஒரு நிசாரமாக இருக்குது.
சரி சரி.
நினைவலைகள் வாழ்க்கை தொடர் பூவரசி மறைமலையான் ஐயா அவர்களுடைய நூல் அறிமுக உரை தமிழரசன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
வாங்க.
ஐயா அவர்கள் பொதுப்பணித்துறை பணி நிறைவு பெற்றவர்கள். ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். வழக்கம்போல் வெண்பா விருந்து, உண்ணும் உணவே மருந்து என்கின்ற ஈற்றடி கொடுத்து அனைவரையும் வெண்பா எழுதி வருமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளோம். அனைவரும் எழுதி வந்து ஐயா அவர்களிடம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிறப்புரையாற்றுவதற்காக கனா குறிஞ்சி ஐயா அவர்கள் ஈரோட்டிலிருந்து வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் சிறந்த முற்போக்கு சிந்தனையாளர்.
தலைப்பு பொருள்
பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இன்றைய பொருத்தப்பாட்டு. கனா குறிஞ்சி ஐயா அவர்கள் புதுமலர் இதழாசிரியர், ஈரோடு. ஐயா அவர்கள் முற்போக்கு சிந்தனையாளர். பல நிகழ்வுகளை தமிழ்நாடு அறிந்த அல்லது வெளிநாடு எல்லாம் அறிந்த பெரிய பேச்சாளர், நல்ல முற்போக்கு சிந்தனையாளர். ஐயா அவர்கள் நமக்கு இன்றைக்கு உரையாற்ற வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி உரையாற்றுவதற்காக கணேசன் ஐயா அவர்கள் வர வாய்ப்பில்லை.
யாரோ சொல்லி யார் சொல்றது?
அதனால்
குமாரசாமி சொல்ல சொல்லுங்க. குமாரசாமி அல்லது ஜெகநாதன் ஐயா நன்றியும் சொல்லிடுங்க.
குமாரசாமி சொல்ல மீண்டும் ஒரு முறை உங்களை அனைவரையும் வரவேற்று அமைகிறேன். தலைமை உரை.
ஆ
என்னத்தீங்க தமிழ் தாய் வாழ்த்து?
தமிழ் தாய்
தமிழ்தாய் வாழ்த்து.
நீங்க வரவேற்க ஆரம்பிச்சீங்க, சரி சொல்லுவீங்க.
அது இல்லை, இடம் மாத்திரம் இல்லை, இடம் மாற தேற்ற பிழைங்க.
அதாவது
எல்லாமே குழப்பமா இருக்கு.
மேடைக்கு
தமிழ்தாய் வாழ்த்து ஐயா அவர்கள், தமிழரசன் ஐயா அவர்கள்.
இடம் மாற தேற்ற பிழைங்க தெரியுங்களா?
அப்படியே அங்கிருந்து பாருங்க.
எல்லாருமே பாடிடலாமே.
எல்லாமே.
சீராரும் வதனமென திகழ்வதன கண்டமிதில் தக்கணமும் சிறந்த திராவிட திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
அத்திலக மணக்க உன் சீரிழமை செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
மின்சாரம்.